பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய விசுவாசத்தை அவர் பலப்படுத்த விரும்புகிறார். ரோமர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனாக ஆனான். நாம் ஆராதிக்கிற தேவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவனுமாய் இருக்கிறார். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பிதான் நம்முடைய இருதயத்தில் விசுவாசத்தை அவர் உண்டாக்குகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை நாம் பார்க்கும்பொழுது, நமக்கு இருக்கக்கூடிய பலன் பலவீனங்களை பார்க்கும்பொழுது அங்கே விசுவாசிப்பதற்கும் நம்புவதற்கும் ஏதுவான சூழ்நிலைகளே இருக்காது. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை, தேவனுடைய வசனத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது என்னுடைய இருதயத்தில் பெரிய ஒரு விசுவாசத்தை உண்டாக்கி விடுகிறது. ஆபிரகாமுக்கு நூறு வயதாகிவிட்டது, சாராளுக்கு தொண்ணூறு வயதாக ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில தேவன் அவர்களை சந்தித்து ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்பதாக. ஆனால் அதை தேவன் சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை பாருங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தை அவனுடைய சூழ்நிலைகளை எல்லாம் காட்டிலும் மேலானதாக, வல்லமை நிறைந்ததாக இருந்தது. அது ஆபிரகாமுடைய இருதயத்தில் அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை உண்டாகிவிட்டது. ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறார். இன்னொரு பக்கம் சாராள் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர் என்று சொல்லி விசுவாசித்து அப்படியாக அவர்கள் விசுவாசத்தில் வளருகிறார்கள். அந்த பகுதியில் நீங்கள் பார்க்கும்பொழுது முக்கியமாக ரெண்டு காரியத்தை ஆபிரகாம் தேவன் மேலே விசுவாசம் வைக்கிறார். அதாவது தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டது என்கிறதுல ரெண்டு காரியத்தை அவர் விசுவாசிக்கிறார். எப்படின்னு சொன்னாக்கா, மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவனாக அவர் இருக்கிறாராம். நான் விசுவாசிக்கிற தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னு சொன்னாக்கா, மரித்து போன என்னுடைய சரீரம், மரித்து போன என் மனைவியுடைய கர்ப்பம், இதை உயிர்ப்பித்து நாங்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ள எங்களை பலப்படுத்திவிடும் என்று சொல்லிட்டு அவன் விசுவாசிக்கிறார். மரித்து போன என்னுடைய திருமணத்தை தேவன் உயிர்ப்பிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். பல கனவுகளை கண்டிருக்கலாம், பல தரிசனங்களை வைத்து கொண்டு ஓடிந்திருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் தொடங்கி இருக்கணும், அல்லது இந்த காரியத்தை செய்து முடிக்கணும், அல்லது படிப்பு காரியம் என்று சொல்லி பல காரியங்களை நம்ம வந்து வைத்து ஜெபித்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தாக அது எல்லாமே முடிந்து போனது, அதில் இனி எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வசனம் நம்ம நோக்கி வரும்பொழுது அது நமக்குள்ளாக சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விதத்தில் விசுவாசத்தை உண்டாக்கி விடுகிறது. இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மோடு ஆண்டவர் இயேசு பேசி கொண்டிருக்கிறார். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். உங்களுடைய சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விதத்தில் மரித்து போன உங்களுடைய வாழ்க்கை காரியங்களில் அவர் ஒரு உயிர்த்தெழுதலை கட்டளையிடுகிற தேவன். இது ஆபிரகாமுடைய செத்துப்போன சரீரம், சாராளுடைய செத்துப்போன கர்ப்பத்தை மாத்திரம் அல்லாமல் அதை காட்டிலும் மேலான ஒரு அற்புதத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்த தேவனுடைய வல்லமையை நமக்கு காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து தேவன் உயிர்த்தெழச் செய்திருப்பார் என்று சொல்லி சொன்னால், அதே வல்லமையை விசுவாசிக்கிற என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவன் செயல்படுத்துவார். என்னுடைய காரியங்களில் அவர் ஒரு உயிர்த்தெழுதலை கட்டளையிடுவார். எல்லாம் முடிந்தது, நம்பிக்கையே அற்று போய்விட்டது என்ற ஒரு சூழ்நிலையில கூட தேவனுடைய வாக்குத்தத்தத்தை, தேவனுடைய வசனத்தை நம்ம உறுதியாக பிடித்து கொள்ளும் பொழுது அந்த வசனத்திலிருந்து புறப்படுகிற வல்லமை எப்படிப்பட்டதுனாக்கா, மரித்து போனவைகளை உயிர்ப்பிக்கிற வல்லமை. அதைத்தான் இன்றைக்கு நம்ம விசுவாசிக்க வேண்டும் பாருங்க. ரெண்டாவதாக ஆபிரகாம் விசுவாசித்தார், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். அதாவது நான் விசுவாசிக்கிற தேவனுடைய அந்த வாக்குத்தத்தத்தின் வல்லமை எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற வல்லமை உடையதாக இருக்கிறது. ஆதியில இருள் சூழ்ந்து கொண்டிருந்த பொழுது தேவன் அங்கே வந்து அங்கே வெளிச்சம் இல்லை, வெளிச்சத்தை அழைத்தார். வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொன்ன பொழுது அங்கே வெளிச்சம் உண்டானது. அப்போ நம்முடைய தேவன் ஒன்றுமே இல்லாததிலிருந்து ஒன்றை உருவாக்குகிறவர். பாதையே இல்லாத இடத்துல ஒரு புதிய பாதையை உண்டாக்குகிறவர். வழியே இல்லாத இடத்துல நமக்கு வழியை தேடி தருகிறவர் கிடையாது, புதிய வழியை அவர் நமக்கு உண்டாக்கி தருகிற தேவன். இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் ஒரு செழிப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசிங்க. நம்மை சிருஷ்டித்த தேவன், நம்ம பாவத்தில் விழுந்தபோது நம்முடைய வாழ்க்கையில் ரட்சிப்பை உண்டு பண்ணின தேவன், நம்முடைய ஆவியை மறுபடியும் உயிர்ப்பித்த தேவன், இன்றைக்கு இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்க அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். உங்களுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய வாக்கு தத்தத்தின் மூலியமாக அந்த சரீர ஆரோக்கியத்தை அவர் அழைப்பார். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, அந்த சமாதானத்தை தம்முடைய வாக்கு தத்தத்தின் மூலியமாக சொல்லி அதை அவர் அழைப்பார். தரித்திரத்தில் இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையில் இருக்கலாம், ஆனால் அந்த ஐஸ்வர்யத்தை தம்முடைய வசனத்தை அனுப்பி அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். அதை எப்படி செய்கிறார்னா, நம்முடைய இருதயத்தில் அவருடைய வசனத்தின் மூலியமாக விசுவாசத்தை உண்டாக்கி நம்முடைய வாயினாலேயே அதை சொல்லி அழைக்கும்படிக்காக தேவன் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். நான் பலவீனன் அல்ல, நான் பலவானாக இருக்கிறேன், என்னுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகுவதாக அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஆரோக்கியத்தை நம்ம அழைக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை எங்கள் செயல்படுகிறது. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஐஸ்வர்யத்தின் அபிஷேகத்தை நான் கட்டளையிடுகிறேன், ஐஸ்வர்யம் சம்பாதிக்க தேவையான பலன் உண்டாகுவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் எனக்கு ஐஸ்வர்யம் உண்டாகுவதாக, வேலை வாய்ப்புகள் உண்டாகுவதாக, சம்பாதிக்க தேவையான வழிகள் எனக்கு திறக்கப்படுவதாக என்று சொல்லிட்டு நம்ம அழைக்கும் பொழுது அது தேவனுடைய வல்லமையாகவே உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு அந்த காரியங்களை தேவன் செய்து விடுகிறார். இன்றைக்கு அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள், இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள், அவர்களுடைய வாழ்க்கையில மரித்து போன சூழ்நிலைகளை நீர் உயிர்ப்பிப்பீராக. கர்த்தாவே, திருமண காரியங்களை நீர் உயிர்ப்பிப்பீராக. பிஸ்னஸ் காரியங்களில் நீர் ஒரு உயிர்த்தெழுதல் நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத உறவினர்கள், பிள்ளைகள், நண்பர்கள் அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை செயல்படுவதாக. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற எங்கள் தேவன், சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகுவதாக, பொருளாதாரத்தில் ஒரு செழிப்பு உண்டாகுவதாக, படிப்புக்கு தேவையான ஞானம் உண்டாகுவதாக, குடும்பத்தில் சமாதானம் உண்டாகுவதாக, வேலையில் ஒரு வெற்றி உயர்வை நீர் உண்டாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அப்படியாக அறிக்கை செய்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.